அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தின் பதிமூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. தை மாதத்து வெள்ளிக்கிழமை எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறதோ அதை போலவே தை மாதத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமையில் ராகு கால நேரமான மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணிக்குள் வாராகி தேவி வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நேரமாகவும் சக்தி வாய்ந்த நாளாகவும் கருதப்படுது. இந்த நாளில் இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை செய்யுங்க. நீங்கள் நினச்ச விஷயம் காரியத்தடை இல்லாமல் கண்டிப்பாக நடக்கும். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. தை அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி. வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு குங்குமார்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் குங்குமார்ச்சனை செய்பவர்களுக்கு அவர்களது பெயர் ராசிக்கேற்ற கருங்காலி யந்திரம் அல்லது கருங்காலி வேல் அல்லது கருங்காலி சூளம் அல்லது கருங்காலி குச்சி குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். அதை பற்றிய தகவல் உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் ஒரு அகல் விளக்கு, நல்லெண்ணெய், பஞ்சு திரி, பிரசாதமாக பானகம், செவ்வரளி மலர் அல்லது துளசி இலைகள். ஒரு தட்டில் சிறிதளவு அரிசியை பரப்பிக்கோங்க. அதில் ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு திசையை நோக்கி ராகு கால நேரத்தில் தீபம் ஏற்றிக்கோங்க. பிரசாதமாக பானகம் வைக்கணும். பானகம் எப்படி தயார் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணீரில் எலுமிச்சை சாறு பிழிஞ்சு மண்டை வெல்லம் போட்டு சுக்குத்தூள் போட்டு சிறிதளவு வேப்பிலை இருந்தால் ஒன்று ரெண்டு வேப்பிலையை கிள்ளி போட்டுக்கோங்க. இந்த பானக பிரசாதத்தை வைங்க. சுக்குத்தூள், பச்சை கற்பூரம், ஏலக்காய், அதை மாதிரி வெல்லம் கலந்து பானகம் தயார் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது ரொம்ப சீக்கிரமாக நடக்கும் இந்த பிரசாதத்தை வைக்கும்போது. இந்த நேரத்தில் இப்போ நான் ஒரு மந்திரத்தை உங்களுக்கு உச்சரித்து காட்டுறேன். அந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்ணியிருக்கேன். வாராகி தேவியின் அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். ஓம் கச்சபேஷாய வித்மகே மகாபலாய தீமகி தன்னோ கூர்ம பிரச்சோதயாத். ஓம் கச்சபேசாய வித்மகே மகாபலாய தீமகி தன்னோ கூர்ம பிரச்சோதயாத்னு நீங்கள் மந்திரத்தை சொல்லணும். எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறிதளவு குங்குமம் எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. வாராகி தேவிக்கு நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தீபத்துக்கு பக்கத்தில் ஒரு வெத்தலையை வச்சு இந்த மந்திரத்தை ஒவ்வொரு முறை சொல்லிட்டும் குங்கும அர்ச்சனை செய்யுங்க. மொத்தம் பதினோரு முறை இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கணும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாராகி தேவிக்கு வைத்த பானக பிரசாதத்தை நீங்களும் அருந்தலாம், மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம். அந்த குங்குமத்தை எடுத்து பத்திரமா வச்சு தினம்தோறும் நெற்றியில் வைத்துக்கொள்ள பயன்படுத்தலாம். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.